Hi hello welcome back to JTK Kitchen. இன்றைக்கி ஸ்வீட் கார்ன் வச்சு செய்யக்கூடிய ஒரு ரெண்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு ரெசிபி ஸ்வீட் ரெசிபி, இன்னொரு ரெசிபி கார ரெசிபி. இது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னருக்கு இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட செய்யலாம். ஃபஸ்ட்டு ஸ்வீட் கார்ன் வச்சு ஸ்வீட் கொழுக்கட்டை
எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு 2 ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். நம்ம ஒரு கத்தி வச்சு ஒரு ஃபஸ்ட்டு ரோ மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக கையை வச்சு பிச்சு எடுத்துடலாம். இதே மாதிரியே நான் எல்லா ஸ்வீட் கார்னையும் எடுத்துட்டேன். இப்போ அது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் எல்லா ஸ்வீட் கார்னையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு அரை கப் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக நான் ஒரு 1/4 கப் வெள்ளைச்சோள மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் அரிசி மாவு இல்லை எந்த மாவுனா கூட மைதா மாவு எந்த மாவுனாலும் எடுத்துக்கலாம். கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு பைண்டிங்காக தான் நம்ம இது யூஸ் பண்ணியிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு 1/4 கப் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன், ஒயிட் சுகர். இனி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் இன்றைக்கி ஸ்வீட் கார்னுக்கு மேலே இருக்க அந்த இலைகளை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சமாக வச்சதுக்கப்புறமா நல்லா மடிச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா மடிச்சுட்டு அந்த ஸ்வீட் கார்னோட இலை இருக்குல்ல, அந்த இதுலேருந்து கொஞ்சம் இப்படி எடுத்து கட்டிடுறேன். நீங்கள் இதே மாதிரி எல்லா மாவையுமே செஞ்சு எடுத்துக்கோங்க. நான் இதே மாதிரி எல்லாம் செஞ்சதுக்கப்புறமா ஒரு இட்லி தட்டில் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஆவியில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம ஆயில் எதுவுமே சேர்க்காதனால ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. நீங்கள் ஒயிட் சுகருக்கு பதிலாக நீங்கள் நான் ப்ரௌன் சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வந்ததுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான, ரொம்பவே டேஸ்ட்டான, ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்வீட் கிடச்சிட்டு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து நம்ம ஸ்வீட் கார்ன் வச்சு பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி பார்க்கலாம். இதுவுமே
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு 2 ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். அதோட இலையெல்லாம் வந்து கொஞ்சம் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க, கிழிஞ்சிராமல் எடுத்துக்கோங்க. நம்ம அதில் வச்சு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். வாழை இலையில் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லைன்னா இட்லி தட்டில் வச்சு வைக்கிறதுனாலும் வைக்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் 2 ஸ்வீட் கார்னையும் இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ரோ மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். அதை மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. நான் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு நான் ஒரு 4 ஸ்பூன் வெள்ளை ரவை ஆட் பண்ணியிருக்கேன்.
ஒரு 4 ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். மாவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இஞ்சி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதே உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதே உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். கேரட் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதே உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். பீன்ஸ் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதே உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதே உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். காய்கறிகளை ரொம்ப பெருசாக கட் பண்ண வேண்டாம், ஓரளவு மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கோங்க. காய்கறிகள்லாம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு நான் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு மாவு ரொம்ப தண்ணியாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக கொஞ்சம் அரிசி மாவு இல்லை ரவை எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக சோடாப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், கண்டிப்பாக ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இப்போ இந்த ஸ்வீட் கார்னோட இலையில கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு நல்லா மடக்கி வச்சுக்க போகிறேன். இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மடக்கி வச்சுருங்க. மடக்கி ரெண்டு பக்கமும் நல்லா கவர் பண்ணி அப்படியே இட்லி தட்டில் வேக வைக்கிறதாலும் வேக வச்சுக்கலாம். இல்லை ஸ்டீமர் எது இருந்தாலும் நாங்கள் அதில் வேக வைக்கிறதாலும் வச்சுக்கலாம். நான் எல்லா ஸ்வீட் கார்னையும் அதோட இலைகளில் இப்படி நல்லா மடக்கி இப்படி வச்சுக்கிட்டேன். நான் இதை இட்லி தட்டுக்கு மாற்றிட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இது வெந்துட்டு இருக்கப்பமே இதுக்கு தேவையான சட்னி ரெடி பண்ணிக்க போகிறேன். நான் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பொரிகடலை ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன துண்டு புளி ஆட் பண்ணியிருக்கேன். 2 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணிக்கோங்க. சட்னிக்கு இந்த புதினாவெல்லாம் சேர்த்து வச்சு இதோட ஃப்ளேவர் கூட வச்சு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைனாக நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கடைசியாக தாளித்து ஊற்றியாச்சு. 15 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் நம்மளுக்கு இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான ஸ்வீட் கார்ன் வச்சு செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னருக்கு நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.